ஒரு நாள் அவன் பக்கமே நாம் எழுப்பாட்டப்படுவோம் என்றதை நாங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ்விடத்தில் உறுதிப்படுத்துகிறோம். சூரத்து துஹானுடைய 34வது ஆயத்திலிருந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கிதாபிஹில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين. أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين. وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين. ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون. إن يوم الفصل ميقاتهم أجمعين. يوم لا يغني مولا أم مولا شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم. خذوه فاعتلوه إلى سواء الجحيم. ثم صبوا فوق رأسه من عذاب الحميم. ذق إنك أنت العزيز الكريم. إن هذا ما كنتم به تمترون. போதுங்க. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
إن هؤلاء ليقولون
إن هؤلاء ليقولون
إن هي إلا موتتنا الأولى
إن هي إلا موتتنا الأولى
وما نحن بمنشرين.
وما نحن بمنشرين.
فأتوا بآبائنا
فأتوا بآبائنا
إن كنتم صادقين.
إن كنتم صادقين.
أهم خير
أهم خير
أم قوم تبع
أم قوم تبع
والذين من قبلهم
والذين من قبلهم
أهلكناهم إنهم كانوا مجرمين.
أهلكناهم إنهم كانوا مجرمين.
وما خلقنا السماوات والأرض
وما خلقنا السماوات والأرض
وما بينهما لاعبين.
وما بينهما لاعبين.
ما خلقناهما إلا بالحق
ما خلقناهما إلا بالحق
ولكن أكثرهم لا يعلمون.
ولكن أكثرهم لا يعلمون.
إن يوم الفصل ميقاتهم أجمعين.
إن يوم الفصل ميقاتهم أجمعين.
يوم لا يغني مولا عن مولا شيئا
يوم لا يغني مولا عن مولا شيئا
ولا هم ينصرون.
ولا هم ينصرون.
إلا من رحم الله
إلا رحم الله
இன்னஹு ஹுவல் அஸீஸுர் ரஹீம்.
إنه هو العزيز الرحيم.
சூரத்து துஹானுடைய 34வது ஆயத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் வாழும் பொழுது மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுவதை மறுக்கக்கூடிய, மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டும் பொழுது மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுவதை மறுக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றார். உண்மையான வாழ்க்கை மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைதான் என்பதை முஸ்லீம்களாகிய நாம் நம்பியிருக்கின்றோம். முஸ்லிம் அல்லாத மற்ற அனைவர்களும் உலகத்துடைய வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று நம்பியிருக்கிறார்கள். உலகத்துடைய வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று நம்பி மற்ற வாழ்க்கையை நம்பாத இவர்களுடைய வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஹாஉலாஇ லயகூலூன், நிச்சயமாக இவர்கள் சொல்கிறார்கள். அதாவது ஃபிரௌனுடைய அழிவுக்கு பிறகு பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் 5 வகையான சொத்துக்களை அனந்தர சொத்தாக அல்லாஹ் கொடுத்தார். கம் தரக்கூ மின் ஜன்னாத்தின் வஅயூன், எத்தனையோ தோட்டங்களையும் ஊற்றுகளையும், வஸ்ரூஇன் வ மகாமின் கரீம், எவ்வளோ வேளாண்மைகளையும் சங்கையான இடங்களையும், வனஅமத்தின் கானூ ஃபீஹா ஃபாகிஹீன், அவர்கள் அனுபவித்த அனைத்தையும் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தார். ஃபிரௌனிடமிருந்து பிடுங்கி எடுத்து அல்லாஹ் பனு இஸ்ரவேலுக்கு கொடுத்து விட்டு அல்லாஹ் இப்பொழுது முஷ்ரிக்கீன்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை நம்பாதவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இன்ன ஹாஉலாஇ லயகூலூன், நிச்சயமாக இவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? இன் ஹிய இல்லா மௌததுனல் ஊலா, இன் ஹிய இல்லா மௌத்தத்துனல் ஊலா, ஒரே ஒரு மரணம் தான் இருக்கிறது. என்ன சொல்றாங்களா? இப்போ இந்த உலகத்தை முடிச்சு நாங்கள் மரணிக்கிறோமே, சாகுறோமே, அதுக்கு பிறகு அல்லாஹ் யாரும் எழுப்பாட்ட மாட்டான், அதோடு வாழ்க்கை முடிந்துவிடும். இன் ஹிய இல்லா மௌத்தத்துனல் ஊலா, ஒரே ஒரு மரணம்தான் இருக்கின்றது. வமா நஹ்னு பிமுன்ஷரீன், நாங்கள் எழுப்பாட்டப்பட மாட்டோம். நுஷூர், நாங்கள் தூங்குற துவாவில் ஓதுறோமே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். நுஷூர் என்றது அதுதான். யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, எங்களுடைய மரணத்துக்கு பிறகு, தூக்கம் சின்னொரு மரணம், சிறிய மௌத்துக்கு பிறகு எங்களை எழுப்பாட்டினானே. வ இலைஹின் நுஷூர், ஒரு நாள் அவன் பக்கமே நாம் எழுப்பாட்டப்படுவோம் என்றதை நாங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ்விடத்தில் உறுதிப்படுத்துகிறோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த காஃபிர்கள் சொல்கிறார்கள், வமா நஹ்னு பிமுன்ஷரீன், நாங்கள் எழுப்பாட்டப்பட மாட்டோம். அப்ப எங்கட முஸ்லீம்களுடைய கருத்து என்ன? நிச்சயமாக நாம் எழுப்பாட்டப்படுவோம், நிச்சயமாக நாம் எழுப்பாட்டப்படுவோம். சூரத்துல் அன்ஆம் 6வது சூரா 29வது ஆயத்திலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களுடைய கொள்கை என்ன? وَقَالُوا إِنْ هِيَ إِلَّا حَيَاتُنَا الدُّنْيَا وَمَا نَحْنُ بِمَبْعُوثِينَ. உலகத்துடைய வாழ்க்கை மாத்திரம்தான் வாழ்க்கை. உலகத்துடைய வாழ்க்கையை முடிச்சிட்டு போயிட்டோமா நாங்கள் எழுப்பாட்டப்பட மாட்டோம். وَمَا نَحْنُ بِمَبْعُوثِينَ. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக அல்லாஹ் எழுப்பாட்டுவான், நிச்சயமாக அல்லாஹ் எழுப்பாட்டுவான். அதை நம்பினதால தான் முஸ்லீம்களாகிய எங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமானது. நாங்க நம்புறோம், எங்கட வாழ்க்கை எங்கட சிந்தனை சொர்க்கம் வரையும் இருக்கு. எங்கட சிந்தனை எது வரைக்கும்? இப்ப நாங்க முஸ்லீம்களாகிய நாங்க ஒன்றை சிந்திக்கிறதாக இருந்தா நாங்க உலக வாழ்க்கையை சிந்திப்போம், அதற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையை சிந்திப்போம், கபர் முடிஞ்சதுக்கு பிறகு மஹ்ஷருடைய வாழ்க்கையை சிந்திப்போம், மீசானுடைய வாழ்க்கையை சிந்திப்போம், கடைசியா எப்படி சொர்க்கத்துக்குள் நுழைவது என்பதை நாங்க சிந்திப்போம். முஸ்லீம் அல்லாதவர்கள் சிந்திப்பாங்க உலகத்தில் எப்படி வாழ்றது, அவ்வளவுதான். அவங்களோட சிந்தனை சுருக்கமானது. எங்களுடைய சிந்தனை விசாலமானது.
இப்போ ஒரு கேள்வி வரும், சரி, அவர்கள் அந்த வாழ்க்கையை மறுத்ததற்காக அவர்கள் எழுப்பாட்டப்பட மாட்டார்களா? நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குது, அல்லாஹ் எங்களை எழுப்பாட்டுவார். சரி, அவர்கள் அல்லாஹ் எழுப்பாட்ட மாட்டானா? நிச்சயம் அல்லாஹ் எழுப்பாட்டுவார், எல்லோரையும் அல்லாஹ் எழுப்பாட்டுவார். சரி, எழுப்பாட்டக்கூடிய நாளையில் அவர்கள் என்ன ஆசை வைப்பார்கள்? உலகத்தில் வாழ்ந்த காஃபிர்கள், இன்றைக்கு நாங்கள் பல சோதனைகளில் மாட்டியிருக்கிறோம் காஃபிர்களால். அவர்கள் வெளிரங்கத்தில் வெற்றி அடைந்ததை போன்று தோன்றுகின்றது. இந்த காஃபிர்கள் என்ன ஆசை அவங்களுக்கு வரும் அல்லாஹ் எழுப்பாட்டினா? சூரத்து நபஉடைய கடைசி ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அதனுடைய தஃப்சீரை நாங்கள் படித்தோம், பார்த்தோம். என்ன சொல்லுவார்கள்? யௌம யகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. காஃபிர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடக்கூடாதா? ஏன்? மறுத்த ஒன்றை அடைந்து விட்டார்கள். ஒன்றை மறுத்தாங்க, ஆனா அவர்களுடைய மறுப்பு பிழையாக மாறிவிட்டது. அல்லாஹ் சொல்கிறான், காஃபிர் சொல்லுவார் அந்த நாளையில், யா லைத்தனி குன்து துராபா, நான் மண்ணோட மண்ணாக ஆகிவிடக்கூடாதா? ஏன் அல்லாஹ் என்ன எழுப்பாட்டினான்? இதை காஃபிர் சொல்லக்கூடிய வார்த்தை. நிச்சயம் அல்லாஹ் எழுப்பாட்ட போகிறான், நிச்சயம் அல்லாஹ் கூலி வழங்கப் போகிறான். யார் சுவர்க்கவாதி, யார் நரகவாதி, யார் தோல்வி அடைந்தவர், யார் வெற்றி அடைந்தவர் என்பதை அல்லாஹ் காட்டப் போகிறான்.